ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரிஷபராசி இரண்டில் குரு கட்டாயம் இது நடக்கும். குரு பகவான் சுபர். அவர் ரெண்டில் இருக்கும்போது பேச்சுத்தன்மை சிறப்பாக இருக்கும், வருமானம் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை நல்லாயிருக்கும், குடும்பத்தில் புது உறவு நல்லாயிருக்கும், வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அற்புதமாக இருக்குது. வேலையில் உயர் பதவி, கடன் சுமையிலிருந்து மீளுவது, உடல் ஆரோக்கியம் மேம்படுறது, போட்டி பொறாமை கண் திருஷ்டி எதிர்ப்பு, மறைமுக எதிரிகள் விலகுவது, பிரச்சனைகளுக்கு முழு தீர்வு உண்டு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க, பேச்சில் ஒரு தெளிவு இருக்கும், முகத்தில் ஒரு பொலிவு இருக்கும், குடும்பம் ஒற்றுமை ரொம்ப நல்லாயிருக்கும், குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, வீட்டில் சுபகாரியம் கட்டாயமாக உண்டு, திருமண தடை நிவர்த்தி ஆகும், வீட்டில் நல்ல விசேஷம், வீடு மாறுறது, இடம் மாறுறது, மாற்றங்கள் சிறப்பாக இருக்கும், உத்தியோகத்தில் உயர்வு உண்டு, பேர் புகழ் கட்டாயமாக உண்டு, கடன் சுமையிலிருந்து மீளுவது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலையில் நல்ல மாற்றமும் உயர்வும் பெறுவாங்க. தாயின் முயற்சி இனி அனைத்திலும் வெற்றி உண்டு. தாய் வர்க்கத்தினால் அனுகூலமான பலன் உண்டு. எண்ணற்ற ஆதாயங்களும் உண்டாகக்கூடும். ஒரு விதத்தில் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வது சிறப்பு. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் நகை சேர்க்கை உண்டு. ஆரோக்கியத்தில் சிறிதளவு கவனம் செலுத்துங்க. மற்றபடி நீங்கள் நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறது, அளவு கடந்த யோசனையை குறைத்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் அற்புதமாக இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பாராத அளவுக்கு தொழிலில் லாபமும் வளர்ச்சியும் உண்டு. மறைமுக எதிர்ப்பு இருந்தது அல்லது போட்டி இருந்தது, போராமைகள் கண் திருஷ்டிகள் முற்றிலும் விலகும். தொழில் வியாபாரம் வேலை சார்ந்த விஷயங்களில் அற்புதமான ஒரு அமைப்பு ரிஷபராசிக்கு குரு இரண்டில் இருக்கிறதுனால நல்ல செல்வ வரவை ஏற்படுத்துவார். பொருளாதாரத்தில் ஒரு படி உயர்வு கொடுக்கும். கடந்த காலகட்டங்களை காட்டிலும் இனி படிப்படியாக முன்னேற்றம், பணப்புழக்கம் அதிகரிக்கும், கையில் பணப்புழக்கம் இருக்கும், தன்னுடைய சுய முயற்சிகள் முடிவு செயல் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி ரிஷபராசிக்கு இன்னும் எண்ணற்ற நற்பலன்கள் குரு இரண்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக இருக்கும். அதனால் நீங்கள் எதை பற்றி இனி கவலைப்பட வேணாம். உங்கள் ராசிக்கு குரு இரண்டில் இருக்கிறதுனால சுபகாரியம் கைகூடும், முயற்சி செய்யுங்க. இதுவரையிலும் தடை பண்ண விஷயங்கள் கூட இனி நல்ல சக்ஸஸ் உண்டு, நல்ல முன்னேற்றம் உண்டு. இதுவரையிலும் நீங்கள் ஒரு எஃபர்ட் போட்டு அதில் பலன் இல்லை, இனி அது நல்லபடியாக முடியும், நல்ல மாற்றங்கள் இருக்கும், வெற்றி இருக்கும், புகழ் இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல மாற்றத்தை ரிஷபராசி கட்டாயமாக சந்திப்பாங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு, செல்வ வரவும் உண்டு, உழைப்புக்கேற்ற உயர்வும் உண்டு. இதுவரையிலும் உழைச்சதுக்கே ஒரு உயர்வு கிடையாது, இனி உழைப்புக்கும் கூடிய உயர்வுன்னும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ரிஷபராசிக்கு இனி அற்புதமாகவே இருக்கும், கவலைப்படாதீங்க. நிச்சயமாக நீங்கள் நல்ல பேர் புகழ் பெறுவீங்க. குடும்பத்தில் சுபகாரியம் உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.